விவசாயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது விவசாயிகள் எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, கம்பல்சரி அந்த டியூரேஷன், மருந்து தெளிக்கிற டியூரேஷன். ஏன்னா நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் ஒரு ஃபார்மர், நீங்கள் மல்லிகை விவசாயம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, கண்டிப்பாக சொல்கிறேன், இதுக்கான மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ரொம்ப அதிகம். நீங்கள் உரம் 15 நாளுக்கு ஒரு டைம் உரம் வச்சாகணும். கம்பல்சரி 4 நாளுக்கு ஒரு டைம் மருந்து அடிக்கும் போதில் மினிமம் 6லேருந்து 7 மருந்து ஒரு மாதத்துக்கு கணக்கு வருது. இப்போ ஒரு 10 டேங்க் அடிக்கிறாங்கன்னும் போதில் மினிமம் ஒரு 2000 ரூபாலேருந்து 2100 ரூபா அந்த பட்ஜெட் வரும். ஆனால் நீங்கள் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் மேலே இருக்கிற செடிக்கு, வளர்ந்த செடிகளுக்கு இந்த நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க, ஒரு 6 மருந்து ஒரு 12,000 ரூபா, 2 உரம், ஒரு மொத்தமாகவே சேர்த்து ஒரு 18லேருந்து 18,000 ரூபா நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா அது கொடுக்குற ஈல்டு உங்களுக்கு அதை விட 4 மடங்கு 5 மடங்கு கண்டிப்பாக லாபம் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு விஷயம் என்ன கேட்டுக்கிறேன்னா, கம்பல்சரி அந்த டியூரேஷனை மிஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் மழை பெஞ்சிருக்கலாம், மழை பெஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்த நாள் நீங்கள் உடனே வாங்கி ஸ்ப்ரே பண்ணிடணும். இப்போ நான் 4 நாள் ஆயிடுச்சு, நான் மண்டே அடித்தேன், தேர்ஸ்டே வந்து நான் அடிக்கணும், ஆனால் மழை வந்துருச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை டைம் கிடைக்கும் போது வெள்ளிக்கிழமையே அடிச்சிருங்க. இல்லை கண்டினியூஸ் ரெயின்ஃபால் இருக்குது, ஃபார்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாருமே கொஞ்சம் அப்டேட் ஆகிட்டாங்க. நிறைய வெதர் ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு மழை வருமா வராதான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்ன தான் நம்ம இது பண்ணாலும் 90% வந்து பார்த்திங்கன்னா அக்யூரேசி இருக்காது. மழை போட்டிருக்கோம் நம்மளுக்கு விண்டி ஆப்லேயோ அதர் வெதர் ரேடார் ஆப்லேயோ வந்து பார்த்திங்கன்னா மழை போட்டிருக்கோம், ஆனால் நம்ம ஏரியாவில் மழை பெய்யாது. ஸோ 90% வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய கடமையை கொடுத்துருங்க. சப்போஸ் நான் அடிச்சிட்டேன், மழை வந்துடுச்சு, காலையில் அடித்தேன், ஒரு 4 மணி நேரம் இல்லை 5 மணி நேரம் தான் இருந்தது, அதுக்கப்புறம் எனக்கு மழை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு தயக்கமும் கொள்ளாதீங்க. ஒரு 4 மணி நேரம், அதிலிருந்து 24 மணி நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் பூச்சி கண்ட்ரோல் ஆகிருக்கு அப்படின்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் அடுத்த மருந்து அடுத்த நாளே கம்பல்சரி ஸ்ப்ரே கொடுத்துறது நல்லது. நம்ம இல்லை நான் 4 டேஸ் ஒன்ஸ் தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா அந்த பூச்சிக்களை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லைஃப் சைக்கிளை உடனடியாக ஏற்படுத்துகிறோம். அடுத்த புழு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு புழுவாகி இந்த பூச்சியானது, இந்த மொக்குப்புழு என்ன பண்ணுன்னா மொத்தம் 4 நிலை இருக்குது. பூச்சி பருவம், தாய் பருவம். தாய் பருவம் வந்து புழுக்களில் வந்து முட்டையிடும், பூக்களில் வந்து முட்டையிடும். அந்த முட்டை பொறிஞ்சு புழுவாக மாறும். அதுவும் பூக்குள்ளவே இருக்கும். பூக்களை சாப்பிட்டுட்டு அது உள்ளவே வந்து முதிர்ச்சி அடையும். பூக்களோடு சேர்ந்து மண்ணில் விழும். மண்ணில் விழுந்து அந்த புழுக்கள் வந்து கூட்டுப்புழுவாக மாறும். அந்த கூட்டுப்புழுவாக மாறும். அந்த கூட்டுப்புழுவிலேருந்து திரும்ப தாய் பருவம் அடல்ட்டு வரும். இந்த ஒரு லைஃப் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நாளுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா இது நடந்து 20லேருந்து 28 நாள் நடந்து முடிஞ்சிடும். இப்போ வர சம் அட்வான்ஸ் கெமிக்கல்ஸ்னால இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெருசான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை. இப்போ ரீசெண்டாக வந்த நிறைய கெமிக்கல்ஸோடைய கெமிக்கல் ரியாக்ஷனோட சைடு எஃபெக்ட், அதோட சைடு எஃபெக்ட்னால இதோட லைஃப் சைக்கிள் வந்து ரொம்ப அதிகமாக பெருகிடுச்சு. இதோட லைஃப் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்டன் ஆயிடுச்சு. இப்போ 28 நாள்லேருந்து ஒரு முட்டை பருவத்துலேருந்து அடல் பருவம் வர்றதுக்கு ஒரு 20 நாள் ஆகுதுன்னா இது வந்து 15 நாள் 14 நாளில் குறைஞ்சிடுச்சு. இப்படி குறையும் போதில் அடுத்த பாப்புலேஷன் அடுத்த ஒரு பூச்சி வந்து 100 முட்டையிடும், அது திரும்ப 100 முட்டையிடும். இந்த மாதிரியான அதோட லைஃப் சைக்கிள் வந்து ஷார்ட் ஆனதால் குறைஞ்சதால் அது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான இனப்பெருக்கத்தை வந்து ஏற்படுத்துது, அதிகப்படியான பூச்சி தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. இதுதான் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த 4 வருடமாகவே மல்லிகைப்பூவில் முக்குப்புழுவோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு இதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரம் கொடுக்கறது கூடவே அந்த கார்போஃபியூரான் 3G கொடுக்கலாம், அதில் ஃபிப்ரோனில் 3% ரீஜென்ட் அல்ட்ரா கிரானுல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் கீழே மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இது மூலயமாவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவில் வந்து அந்த கூட்டுப்புழு பருவத்தை ஓரளவுக்கு குறைக்கலாம். முழுமையாக குறைக்கலாம்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு குறைக்கலாம். அது மூலிமா 1% குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மல்லிகை விவசாயம் செய்கிற விவசாயிகளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஒரு 4 பாயிண்ட்டை வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் உங்களுக்கான அந்த டைமிங் டியூரேஷனை வந்து எப்பயுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். 4 டேஸ் ஒன்ஸ்னால் 4 டேஸ் ஒன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா 90% ஒரு சில ஏரியாவில் வந்து சார் நான் 16 லிட்டர் பேட்ரி ஸ்ப்ரேயரில் தான் அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பேட்ரி ஸ்ப்ரேயரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டரு இருக்கிற மிஸ்ட் ப்ளோவர் அப்படின்ற நம்ம நார்மல் 10 லிட்டர் மருந்து ஸ்ப்ரேயரில் அடிங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஜெட் ஸ்ப்ரேயர் இருக்குது இல்லைங்களா, 16 லிட்டரு 18 லிட்டரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஜெட் ஸ்ப்ரேயர்லேயும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே கொடுத்துக்கலாம். அப்போ தான் அது அதோட அந்த நீர்த்துளிகளோட அளவு ரொம்ப சின்னதாக இருக்கும் போது தான் உள்ளே எல்லா இடத்துலையும் நல்லா பட்டு நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். பேட்டரி ஸ்ப்ரேயரில் அடிக்கும் போதில் பேட்டரி ஸ்ப்ரேயர் வந்து மெயின்லி வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு கிராப்ஸுக்கு நல்லாயிருக்கும், அப்படின்னா களைக்கொல்லி தெளிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரியான மல்லிகை விவசாயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணும் போதில் கம்பல்சரி நீங்கள் வந்து ஸ்ப்ரே மிஸ்ட் ப்ளோவரோ அப்படி இல்லைன்னா ஜெட் ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸ்ப்ரேயர் கொடுக்கறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை டே நாட்களுக்கு ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கவாத்து பண்ணுறது வந்து ரொம்ப, நான் வந்து செடி ரொம்ப வளர்ந்துருச்சுன்னு நம்ம சில நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. கம்பல்சரி அதிலேருந்து இப்போ நீங்கள் ஒரு நல்ல முகூர்த்த நாட்கள் வரப்போகுது அப்படின்னா அதிலேருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்துக்கோங்க. ஏன்னா செடி வந்து ஒன்றோட ஒன்று மூடிக்கிச்சு பின்னிக்கிச்சுன்னா 90% நீங்கள் என்ன மருந்து நான் சொன்ன காம்பினேஷனே கொடுத்தாலும் கண்ட்ரோல் வராது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா 90% வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து கவாத்து பண்ணுறது, செடியை ஒன்றோட ஒன்று பின்னாத அளவுக்கு ஓரலாக ஒரு கவாத்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கீழே வந்து பார்த்திங்கன்னா சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் இருக்கக்கூடிய உரங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இந்த மாதிரி திரவ நிலையிலையோ அப்படி இல்லைன்னா குருணை வடிவிலையோ கொடுக்கறது ரொம்ப நல்லது. சீவீடு நம்ம எந்த அளவுக்கு தரோமோ அந்த அளவுக்கு அது வந்து பூக்களோட தன்மையை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதே போல் கம்பல்சரி விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் போடுங்க, கண்ணாடி போடுங்க, மாஸ்க் போடுங்க. முடிஞ்சால் ஒரு 500 ரூவா 600 ரூவா ஒரு கிட்டு ஒன்று இருக்குது, மேலே வந்து இந்த மழை காகிதம் போடுற மாதிரி அந்த கிட்டு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி வாங்கி வச்சு யூஸ் பண்ணுங்கள். மருந்து தெளிச்சுட்டு பார்த்து கையை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு இது பண்ணுங்கள். ஏன்னா மல்லிகை விவசாயம் செய்கிற விவசாயிகளுக்கு தெரியும், மாதத்துக்கு 6 மருந்து, மற்ற எந்த விவசாயமும் இந்த அளவுக்கு மருந்து தெளிக்க போகிறதில்ல. அதோட முழு இம்பேக்டும் நம்மளுக்கு தான் வரும். ஸோ சேஃபாக இருங்க, எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி.